திருவாசகம் திருச்சிற்றம்பலம் திருப்பள்ளி எழுச்சி. போற்றி என் வாழ்முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற் இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்தெமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலர்ந்தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. ஏற்றுயர் கோடியுடையாயமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அருணன் இந்திரன் திசையணுகின நீருள் போய் அகன்றது உதயம் நின் மலர்த்திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலர மற்ற நலங்கண்ணாம் திரள் நிறையரு பதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. அருள் நிதி தரவரோ ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. கூவின பூங்குழல் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒரு படுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனர் செறி கழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. யாவரும் அறிவறி ஆயமக்கோ எலியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இன்னிசை வீணையர் யாழினரோரு பால் இரு கொடு தோத்திரம் இயம்பினரோரு பால் துன்னிய பிணை மலர் கையினரோரு பால் தொழுகையர் அழுகையர் துவல்கையரோரு பால் சென்னிய அஞ்சலி கூப்பினரோரு பால் திருப்பெருந்தோரையூரை சிவபெருமானே என்னையும் ஆட்கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பூதங்கள் தோறும் நின் ஆயனின் அல்லால் போக்கிலன் விரவிலன் என நினைப்புல ஓர் கீதங்கள் பாடுதல் ஆடுதலல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை. சீதங்கொள்வாயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியா எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாப்பர வீட்டிருந்து உணரு நின்னடியார் பந்தனை வந்தரு தாரவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றாரனங்கின் மணவாலா செப்பொரு கமலங்கள் மலருந்தன் வாயல் சோழ் திருப்பெருந்தோரையூரை சிவபெருமானே. இப்பிறப்பாறு தேமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அது பழச்சுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவனவனெனவே எங்களை ஆட்கொண்டு இங்கெழுந்தருளும் மதுவலர் போழில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் திரு பெருந்துறை மன்னா. எது எமை பணிகொலு மாறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் பூரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்தூரையூரை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. விண்ணகத்தே வரும் நன்னவும் மாட்டா விழிப்பொருளே உண தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. வன் திருப்பெருந்துறை ஆய்வழியடியோம் கண்ணகத்தே நின்று கலிதருதேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகு குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
புவனியிற் போய் பிற வாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி. சிவனுய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெருந்துறையூரை வாய் திருமாலாம் அவன் விருப்பு எய்தவும் மலரவனாசை படவும் நின்னலர்ந்தமே கருணையும் நீயும் அவனியிற் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.